இன்றைக்கி வேறு எங்கேயும் போகல, தூண்டி ஓட தான் போயிட்டுருக்கேன். அதுவும் எங்கள் ஊர் கம்மாய்க்கு தான் தூண்டி ஓட போயிட்டுருக்கேன். ரொம்ப நாளாக தூண்டி ஓட போய் மீன் வேறு கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. மீன் எவ்வளோ பெருசு கடிக்குது என்னால் போய் பார்த்துடலாம் வாங்க. இதோட எங்கள் ஊர் கம்மாய்க்கு இப்போ போகணும். ஒரு வழியாக கம்மாய்க்கு வந்தாச்சு. கம்மாயில் பாருங்க எவ்வளோ பேர் தூண்டி விடுறான்னு இப்போ தான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ தூண்டி நிறையா பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுமே தூண்டி போட்டு பார்த்துடலாம், மீன் கடிக்குதா கடிக்கலான்ட்டு போய் செக் பண்ணிடலாம். யாரோ யாரோ நம்ம மீன் பிடிக்க போகலான்னு யாரோ சங்கமுள்ள வெட்டி பாதையில் போட்டு போயிருக்காங்க. நம்மளை தடுக்கிறதா அவங்க வேலையாக இருக்குது. நம்ம இதை தூக்கி எறிஞ்சிட்டு மீன் பிடிக்க போகலாம் வாங்க. கம்மாயில் பார்த்தீங்கன்னா ஆள் ஃபுல்லாக வருஷம் கட்டி நிற்கிறாங்க. ஆனால் மீன் கடிக்குதா என்னன்னு தான் தெரியல.
கடிக்கலண்ணே,
கடிக்கல. ஆனால் புழு உரக்கு உட்காந்துருக்கீங்களா?
சும்மா பொழுது போகுது.
புழுது உரத்தான் உட்காந்துருக்காங்களா? இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. போய் பக்கத்துலேயே பார்த்துடலாம், மீன் பிடிக்கிறாரா என்னன்னு பார்த்துடலாம் போய்.
எனக்கெல்லாம் பக்கத்தில் கோயில் இருக்குது. அதனால் இங்கே நல்லா செருப்பை கழட்டி போட்டு தான் போகணும்.
என்ன எவ்வளோ மீன்டா பிடிப்பேன் இன்னைக்கு?
பார்ப்போம். நம்ம பீட வேணுமாங்க. ஒரு மீன் இந்த ஒரு வாட்டி வந்து உக்காந்துருந்தான், ஒரு மீன் கூட கடிக்கலை.
ஆ
திரும்பி எந்திரிச்சு நானும் ராமசாமி அண்ணனும் திரும்பி வீட்டுக்கு போயிட்டோம்.
சரி, இன்னைக்கு அதை முறியடிச்சிடலாம் விடு. என்ன போகணும் மீன் பிடிச்சியா என்ன?
கடிக்கல கடிக்கல, மீன்லாம் கடிக்க மாட்டேங்குது. கொண்டு வந்துருக்க மாதிரி யாரும் வராதீங்க.
ஏ இப்படி சொன்னால் எப்படா நம்ம மக்கள் நம்ம நல்லா பெருசாக கடிக்குது அப்படின்னு சொல்கிறா.
கடிக்குது.
நடுக்க மேலே ஆள் ஃபுல்லாக வருஷம் கட்டி நிற்கிது. அண்ணா மீன் பிடிச்சிங்களா? மீனை பிடிச்சிங்களா? ஒரு மீன் பிடிச்சிருக்கிறாரா? பெரு பையன் மட்டும் பெருசாக இருக்குது.
மீன் கடிச்சு சொல்லியுமே ஒன்றும் கடிச்ச மாட்டேங்க. இங்கே வேணா நீ வீடியோ வேறு எடுத்துடுற.
தலைவன் எப்போதும் ப்ராப்பராக தான் வருவா. அப்படி தூண்டி க அது தூண்டியோட குச்சியோட கரெக்டாக ப்ராப்பராக வச்சுருப்பா. அப்படி இவர் தான் எங்களோட
சொல்கிறேன், நான் மீன் கடிக்கிறனுக்கு வயிற்றுல சொல்கிறேன். நீ
கடிக்க முடியாது அவனோட முயற்சியை காட்டுறான். இங்கே திரும்ப கவலைப்படாத.
கடிக்கல யாரும் வராதியா கொண்டு வந்துருக்க மாதிரி
அவன் அப்படி தான் சொல்லுவேன், மீன் நிறையா பிடிச்சி கொண்டு சாப்பிட்டுட்டேன், அதனால தான் இப்படி சொல்கிறேன். நம்மளாம் வந்துட்டோம்னா மீன் பிடிச்சிட்டு போயிடுவோம்னு.
சாப்பிடுவீங்க.
அவன் தூக்கி போடுறது நடுவில் தூக்கி போடுறதுக்கு தூண்டிய ஆ இல்றா பெருசா.
பெருசாக கடிச்சாத்தேன் பணுக்கவே மாட்டேங்குது.
சாம ஒரு ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டு வந்துருக்கலாமா வீடியோ எடுக்கிறதுக்கு.
நல்லா இருக்கும். நான் வறுத்து தின்றுப்பேன் நல்லா.
சாப்பிட்டது சோகு கண்டு வந்திருக்கேன் மீன் பிடிக்கிறதுக்கு டெய்லியும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேற்றே வந்திருக்கேன்.
ரொம்ப நாள் நேத்தா எல்லாரும் கம்மாய்க்கில் தான் நிற்கிறாங்க. ஆனால் மீன் கடிக்குதான்னு தான் டவுட்டாக இருக்குது. யாரும் மீன் பிடிக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் போருக்கு போகிற மாதிரி எல்லாம் வருஷம் கட்டி நிற்கிறாங்க, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும். என்னடா பிடிச்சிருவியா மீன்?
போய் பார்ப்போம்.
எங்கே போய் பார்க்குறது? அங்கேயே கம்மாயில் தான் ஆள் நிறையா நிற்கிதே. என்ன தம்பி இழுக்கிறா வர மாட்டேங்குதா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்க?
மணியாரம்பட்டி.
இங்கே பார்த்து சொல்லு.
மணியாரம்பட்டி.
சரி சரி. யார் சொன்னது இங்கே மீன் பிடிக்குதுன்னு? யார் சொன்னது?
ஆளு பேசிக்கிட்டாங்க.
பேசிக்கிட்டாங்க வந்தா எனக்கு கடிக்கலையா? தம்பி துண்டில் தான் இப்போ மீன் கடிக்குது. இழுப்பா அப்படியான்னு தெரியல, பார்த்துருவோம். தலைவன் தான் நிறையா மீன் பிடிச்சிருக்கா. அப்படி கூட்டில் போட்டிருக்கேன் எல்லாமே. இரு நானே வந்து பக்கத்தில் ஜூம் பண்ணுறேன். பரவாயில்ல தம்பி நிறையா பிடிச்சிருக்கா அப்படி. ஆனால் இதுக்குன்னு தனியாக யாராவது கொண்டு வந்தே எப்படி தம்பி?
ஆ
கொஞ்சம் சவுண்டாக பேசு.
இரை கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
என்ன கொண்டு வந்திருக்க?
சோறு தான்.
வேறு எதுவும் ஸ்பெஷல் ஐட்டம் எதுவும் தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் கொண்டு வரலையா?
இல்லைண்ணே.
இல்லையா?
ஆ
எத்தனை மணிக்கு வந்த?
நான் காலையில் ஒம்பது மணிக்கு வந்தேன்.
காலைல வந்துட்டியா?
ஆ
சரி, வெயில் போடாதனால இப்போ உட்காந்துருக்குற, இல்லைன்னா வீட்டுக்கு போயிருந்துருப்ப.
ஆ ஆமாண்ணே.
நீங்களாச்சும் இழுத்துருவீங்களா மீன்? இழுத்துடலாமா? இழுத்தா இழுத்துடலாமா?
ஆமாம்,
இழுங்க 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 இழுங்க. ஒரு வழியாக ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. நான் வீடியோ எடுக்கும்போது. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க?
கொஞ்சம் தான் கம்மியாகத்தான் முடிச்சிருக்கிறேன். இப்போ தானே ஒம்பது மணியை போல் தானே வந்தான்.
சரி சரி. நம்ம வந்து போடலாம், பெருசாக கிடைக்காது, அதனால் தூண்டி விட்றது கிடையாது.
ம், பெருங்கட்டையாக இருந்துச்சுன்னா லேட்டாகி வரலாம்.
ம்
இது பணுக்க வைக்கவே ஒரு மணி நேரம் ஆயிடுது.
ஆமாம், ஒரு மணி நேரம் உட்காந்தாதான் நம்ம ஒரு மீன் பிடிக்க.
ம், ஒரு மணி நேரம் ஆகுது பணுக்க வைக்கிறதுக்கு.
ம்
பணுக்க வச்சிட்டோம்னா இழுத்து பிடலாம் போல். ஒவ்வொரு குட்டியாக இருந்தாலும் நல்ல குட்டியாக கிடைக்கிது.
ம்
இந்த மாதிரி தான் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு கண்டை கிடைக்கும்.
கூட்டமெல்லாம் எடுத்து பிடிச்சி பிடிச்சிட்டாங்க எல்லாம்.
ம், மீன் ஏகப்பட்ட மீன் எடு விட்டுருச்சு.
எல்லாம் தனித்தனியாக தெரியுது மீன். ம்
இசை தூண்ல இருக்கும் துரும்புல இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு இசைக்கருவி கிடக்கு, அதை எடுத்து நான் உங்களுக்கு இசைச்சு காமிக்கிறேன் பாருங்க.
என்னடா அது?
இது என்ன ஊமச்சி?
இதில் எப்படி இசை வரும்?
வரும் பாருங்க. இப்போ செத்து போன ஊமச்சி கூட மட்டும் எடுத்துக்கோங்க. ஊமச்சி இருந்துச்சுன்னா அதில் விசில் வராது. இந்த ஊ செத்து போன கூடை எடுத்து இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு வாயை எப்படி இங்கே கூட வச்சு ஊதுனா விசில் வருங்க. அவ்வளோதான்.
இப்பெல்லாம் தூண்டில புழு போட்டால் அப்புறம் மீன் கிடைக்கும். தாராளமாக பெரிய பெரிய புழுவாக போடணும், அப்போ தான் மீன் நிறையா கிடைக்கும். ஃபஸ்ட்டு புழுவை மாற்றுறேன். புழு எங்கடா வச்சுருக்கியா? தாய் புழுவை கூட அப்புறம் இழுத்து போகிற நீ பூடைக்கிட்ட போட்டுக்கிட்டே இருக்க. இப்போ மீன் ஃபுல்லாக யா இது புழு வினிக்கி வினிக்கா பெருசு பெருசாக போட்டால் தான் புழு நிறையா இருந்தால் தான் மீன் பிடிக்க முடியும்.
ஆமாம், மண்புழு வேறு கம்மியாக இருக்குது,
புழுவே இல்லாமல் இருந்திருக்கேன். எங்கடா புழுவே காண?
உள்ள மாதிரி இருக்கும்.
கீழே கிடக்கு.
இது இதுதான் புழுவான். நல்லா பெரிய பெரிய புழுவாக கொண்டு வருவானா, சின்ன புழுவாக கொண்டு வந்திருக்கேன்.
இருக்கு எத்தாப்பா கொண்டுற மணியா.
ம் சரி போடுவான்.
ம்
ஒரு உசுரை கொல்றோன்னு ஆசை, கவலைப்படக்கூடாது. ஒரு உசுரை கொண்டாதான் நம்ம சா மீன் சாப்பிட முடியும். ம் இப்படி முழுசு முழு புழுவாக போட்டால் தான் மீன் கிடைக்கும். இவங்க போடுறாங்க புழு இல்லாமல் அந்த மாதிரி.
ஒரு உசுரை கொண்டாதே ஒரு உசுறு வாழ முடியும் சொன்னே.
அதெல்லாம் எல்லாம் நான் மொத்தம் ஒருத்தர் வாழணும்னா ஒருத்தர் சாகணும், அந்த மாதிரி கதை தான் கான்செப்ட். அதுக்குன்னு ஒரு வேறு லெவலில் எடுக்காதீங்க. இது மீன் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான். போட்டாச்சுடா. எல்லா மீனும் வந்து என் தூண்டில மட்டும் கிடைக்கும். வாங்க. ஆ தூண்டியை போட்டு வெயிட் பண்ணணும். தூண்டி போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒரு மீனோட என்னன்னு வந்து கேட்கல. எப்படியாச்சும் மீனை பிடிச்சிட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கே போகிறது. அங்கே ஜூம் பண்ணு, மீன் கிடைக்குதான்னு பாடுறா. நம்ம போட்டது அப்படியே தான் இருக்குது, அலை தான் அடிக்குது, தூண்டியும் அதுவாக தான் கிடக்குது. இப்போ தான் ஒரு மீன் வந்து கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மீனை எப்படியாச்சும் இழுத்துடலாம். இழுத்துட்டு போகுமா? என்னடா ரெண்டு ஆட்டம் அடிச்சு அப்புறம் அதுக்கப்புறம் காணு.
Else. We can have candles. Candles was not disrupted by electricity or oil lamp.
ஏய் கடிக்குதுடா போனு.
That's not a disruption. It was a replacement, a bettering of lights. So we didn't change light, we improved light. A I is not a disruptor because it's improving almost every aspect of our lives.
அந்த மீன் இன்னைக்கு பிடிச்சே ஆகணும். நம்மள்ட்ட ஏமாத்துது.
How we educate our
கடிக்கிறானே கடிக்கிறான். ஏ இழுத்துட்டேன்டா. ஏ பாரா பாரா, டேய் பவுனு ஒத்துக்கிறியா? நான் தான் பெரிய மீன் பிடியாருன்னு.
அதுக்கு முன்னாடி நான் பிடிச்சேன்.
இவ்வளோ பெருசு பிடிச்சியான்னு கேட்குறேன்.
ஆமா, அதை விட பெருசு நான் பிடிச்சேன்.
ஆமாம் ஆமாம் சரிடா. இதுக்குன்னே தனியாக தயார் பண்ண கூடை ஒன்று இருக்குது, அப்புறம் தான் கூடை வைக்கணும். பூச்சியெல்லாம் ஏன் தேவையில்ல, சின்ன பூச்சியாக இருக்குது.
இதற்குன்னு தனியாக பிர பிரத்யேகமாக வயரில் ரெடி பண்ணக்கூடாது. வந்து இதில் மீனை போட்டோம்னா மீன் சாகவே சாகாது. அந்த அவன் பிடிச்சிருக்கான் பாரு மீன். அதோட சின்னதாண்டா
ஏய் பெருசு இது. இதுதான் குன்னத்தூர் கம்மாயில பெரிய மீன்.
நீ. நான் அதை விட பெருசு இழுத்துருக்கேன். திரும்ப அடுத்த ஒரு மீன் ஒன்று வந்திருக்குது. வந்து படிக்க சாப்பிட்டுட்டு இருக்கு, இழுக்க மாட்டேங்குது உள்ள. அது உள்ளே இழுக்கட்டும், அதை நம்ம வெளியே இழுத்து போட்டுறேன். ஆஹா, நண்டு நண்டு வந்து கடிக்கிறாங்க ஐயா. யாரா இந்த என்ன அவனை மீன் வேணுமா வேணாமாடா நண்டு?
ஏய் பெருசா பிடிச்சா கூடையில விடு.
இந்த இதுதான் பாரு எப்படி கடிக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு வ வலிக்காது, சின்ன நண்டு தான் இருந்தாலும் கூடைகளை போட சொல்கிறேன். அதனால் கொண்டு போய் சாப்பிட்டுட்டேன் நண்டை. லாக் ஓப்பன் பண்ணி உள்ளே போட்டு லாக் பண்ணிடுவேன், இல்லாட்டினா ஓடி போஞ்சிடும்.